கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்படுகிற ஒரு வார்த்தை உண்டு. நமக்கு சமாதானத்தை உண்டுபண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய தழும்பு எதனால் ஏற்பட்டது, அவருடைய தழும்பு ஏன் ஏற்பட்டது என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம், நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் காயங்கள் அடைந்தார். எனக்கு அருமையான தேவஜனமே, அந்த தழும்புகளால் நாம் இன்றைக்கு குணமாய் சுகமாய் இருக்கிறோம் என்பதை ஆமீன் மறந்து விடாதீர்கள். ஆமீன் சோத்திரம். ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் நாம் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்தோம். அது மட்டுமல்ல, அவரவருடைய வழியிலே நாம் போனோம். கர்த்தரோ ஆமீன் சோத்திரம் ஹல்லேலூயா, கர்த்தரை அசட்டை பண்ணினோமாம். ஆமா, ஆனால் கர்த்தரோ என்ன செய்தார் என்று கேட்டால், நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் விழ பண்ணினார். அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் சுமந்தார். ஆமீன் சோத்திரம் ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனோடு சஞ்சரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.